இந்த மாடு உங்களுக்கு பிடிக்க காரணம் என்னங்கய்யா?
இது வந்து கொஞ்சம் மாடு கொஞ்சம் சின்னதாக கலராக இருக்குது, நம்மளுக்கு பிடிச்ச மாடு.
குணம் எப்படி இருக்கு? குணம் குணம் எல்லாமே நல்லா இருக்கு.
குணம் நல்ல குணமாக இருக்குது. ஆ.
பிரதர்
மடி செட்டு பாருங்க எப்படி சாக்கு மூட்டை மாதிரி இருக்கும், சிமெண்ட் சாக்கு மாதிரி மடி செட்டுனா.
பயங்கரமா இருக்கணும் பிரதர்.
நல்ல மடி ரோஸ் காம்பில் அமைஞ்சிருக்கு.
ம். மற்றவங்க வண்டி ஓட்டுறதுக்கும் நீங்க வண்டி ஓட்டுறதுக்கும் என்னென்ன டிஃப்ரெண்ட் இருக்கு?
ஆனால் நாங்கள் வந்து மூட்டை முடிச்சு ஓட்டுறீங்க ஐம்பது அறுபது எழுபது எண்பதில் போவாங்க.
ம்.
நம்ம மீடியமும் ஸ்பீடே நாற்பதுக்கு மேலே போகிறது இல்லைண்ணா.
போகிறது இல்லை.
ஆமாம், நம்ம வந்து ஒரு பத்து அடிக்கு முன்னாடியே வேகத்தடை பார்த்தா நம்ம ஸ்லோ பண்ணிக்குவோம். இது வரைக்கும் நாங்கள் பதினஞ்சு வருஷமாக மாடு ஓட்டியிருக்கோம், ஒரு சின்ன ஃபால்ட்டு கூட வந்ததில்லை.
Welcome to Arul dairy farm. மாடு வாங்கணும்னு ஆசைப்படுறவங்க அருள் டெய்ரி ஃபார்முக்கு வாங்க, நம்பி வாங்க, மாடு வாங்கிட்டு போங்க. பாகுபலி படத்துல தான் கிரு மாடு பார்த்துருப்பீங்க, இப்போ அருள் டெய்ரி ஃபார்ம்ல கிரு மாடு பார்க்குறீங்க. குணம் நல்ல குணம், என்னை தொட்டா கூட முட்டல. மடி பாருங்க, நான் பீசி கூட பார்க்குறேன், ஒண்ணுமே முட்டல.
வணக்கம் பிரதர்.
நான் வணக்கண்ணா, கால்நடை வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கண்ணா. இப்போ நம்ம இருக்கிறன்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் Vazhapadi bus stand back side நம்ம பண்ணிருக்கணும். பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு ஐநூறு மீட்டர் தூரம் வாழப்பாடி ரயில்வே ஸ்டேஷன் இரநூறு மீட்டர் நம்ம பண்ண அமைஞ்சிருக்கு. டோல்கேட்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் நம்ம பண்ண அமைஞ்சிருக்கணும். இப்போ நம்ம பண்ணையில் பார்த்தீங்கன்னா இந்த வாரம் முப்பது மாடு இல்லை ஸ்டாக் வந்ததுங்கண்ணா. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஆர்னி நாலு மாடு போச்சு, திருவண்ணாமலை ரெண்டு மாடு இன்னைக்கு போயிருக்குண்ணா. இப்போ நேற்று பெரம்பலூர், அரியலூர் அந்த சைடு ஒரு அஞ்சாறு மாடு போச்சு.
ஓகே பிரதர், நம்மகிட்ட என்ன விதமான மாடுகள் எப்போது இருக்கும்?
நான் ஜெர்சி இருக்கும், ஹச்எஃப் இருக்குண்ணா. ஹச்எஃப் கிராஸ் ஜெர்சி கிராஸில் இருக்கும். தேவைப்படுறோம் கூப்பிடுங்க, எடுத்துக்கலாம்ண்ணா. நான் பார்க்குற மாதிரி தான் நான் பண்ண டாப் குவாலிட்டியான மாடுனா இல்லை ஜெர்சி மாடு, பியூர் ஜெர்சி. இது கொம்பு டைப்பில் அமைஞ்சிருக்குண்ணா.
ஓகே பிரதர்,
கொம்பு டைப்பில் அமைஞ்சிருக்கு, ஹெவி சைஸ் மாடு.
ஓகே,
நல்லா மடி செட்டு பாருங்க, பிரம்மாண்டமான மடி செட்டுனா.
சரியான மாட்டி என்ன பிரதர்?
ஜெர்சியில் டாப் குவாலிட்டியான மாடு. அந்த கலர் பார்த்தீங்கன்னா செவலை வெள்ளை செம்புத்து மூணு கலர் மிக்ஸ் ஆன மாடுனா.
ஓகே பிரதர்,
மடி செட்டு பாருங்க எப்படி சாக்கு மூட்டை மாதிரி இருக்கும், சிமெண்ட் சாக்கு மாதிரி மடி செட்டுனா.
பயங்கரமா இருக்கணும் பிரதர்.
நல்ல மடி ரோஸ் காம்பில் அமைஞ்சிருக்கு.
ம்.
தலையத்துல ரெண்டு நேரம் இருபத்தஞ்சு லிட்டர் கரை வந்த மாடுனா.
ம்.
மற்றவங்களாவது ரெண்டு நேரம் முப்பது லிட்டர் வரும் கூட சொல்லுவாங்க.
ம்.
நான் அது சொல்ல தேவையில்ல, ரெண்டு நேரம் இருபத்தஞ்சு லிட்டர் கறவை வரணும்.
ஓகே பிரதர்.
இன்னும் கண்ணு போதுன்னா ஒரு வாரம் டைம் இருக்கு கண்ணு போகிறதுக்கு.
ம்.
அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமைக்குள்ள கண்ணு போட்டுருது.
எஸ்என்எஃப் எல்லாமே நல்லா இருக்குண்ணே.
எஸ்என்எஃப் ஃபேட்டுக்கு அருமையாக இருக்குது. வெயில் மழை பனி எல்லா கிளைமேட்டும் தாங்கக்கூடிய மாடு.
ஓகே ஓகே ஓகே.
நல்லா ரோஸ் காம்பில் அமைஞ்சிருக்கு. மிஷின்லையும் பீசிக்கலாம், கையிலையும் பீசிக்கலாம். அடி வயிற்றுல நரம்பு தர தான் பால் தர.
ம். ஓகே.
நல்ல குணமான மாடு, நல்லா ரெட்டை வரி மடி செட்டில் அமைஞ்சிருக்கு.
ம்.
பாருங்க, மடி பாருங்க, பிரம்மாண்டமான மடி செட்னா.
பயங்கரமான மடி செட் என்ன பிரதர்.
இன்னும் ஒரு வாரம் ஆகும்போது இன்னும் ஃபுல்லாக மடி எடுத்து தான் கன்று போடும் மாடு.
இப்படி மா இப்படி மாடு கிடைக்கலாம் ரேரு என்ன பிரதர்.
இந்த மாதிரி மாதிரிலாம் கிடைக்காது. நான் ஜெர்சியிலன்னு எவ்வளோ சுருக்கு இருக்கு பாருங்க.
இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணே.
ஃபுல்லான மடி எடுத்து தான் கன்று போகும். டாப் குவாலிட்டியான மாடுனா. நான் பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா ஹெவி சைஸில் கிரு மாடுனா, அது டாப் குவாலிட்டியான மாடு.
Okay brother.
Baahubali படத்தில் இருக்கிற மாதிரி பாகுபலி மாடு தான். கொம்பு கிம்பு எல்லாமே அப்படி தான் இருக்கும்.
ஓகே,
கலர் பார்த்தீங்கன்னா ஆல் பிளாக் டைப்பில் ஹெவி சைஸ் மாடு.
பிரம்மாண்டமான மாடு என்ன பிரதர்.
பிரம்மாண்டமான ஒரு ரெட்டை முதல்ல டாப் குவாலிட்டியான மாடு. ஒரிஜினல் கிருன்னு அது.
ஓகே
நல்லா திமில்லாம் பாருங்க, ரெட்டை முதல்ல டாப் குவாலிட்டியான மாடு.
ஓகே ஓகே
இருபத்தஞ்சு லிட்டர் கறவை வரும். தலையத்தில் இருபத்தஞ்சு லிட்டர் கறந்த மாடு இது. இந்த மாடு இருபத்தஞ்சு லிட்டர் எஸ்என்எஃப் ஃபேட்லாம் சொல்லவே தேவையில்ல.
ம் எஸ்என்எஃப் ஃபேட்லாம் சூப்பராக இருக்கணும் பிரதர்.
எஸ்என்எஃப் ஃபேட்டுக்கு பட்டாசு கிளப்போம். heavy size கிர்ரு.
Okay brother. கிர்ரு மாடுனா எத்தும் உதைக்குன்னு சொல்லுவாங்களா பிரதர்?
அதெல்லாம் இப்போ அந்த பையன் பேசினா பார்த்தீங்கன்னா குணத்தில் குழந்தை பசியாக இருந்தால் வாய் வச்சு குடிச்சிக்கலாம்.
குழந்தை நீங்க மடி சட்டை காட்டுங்க பாப்போம்.
நல்ல பிரம்மாண்டமான மட்டி செட்னா, ஹெவி சைஸ் கிருன்னு அதெல்லாம்.
மடி சட்டை எப்படி இருக்கு குணத்தை காட்டுங்க, குணத்தை காட்டுங்க.
இந்த மாதிரி கிருலாம் கிடைக்காதுண்ணா.
ஓகே
லட்சம் கட்டுத்தர போனாலும் இந்த மாதிரி கிரு கிடைக்காது. இங்கே பாருங்க, நல்ல குணம்.
ஓகே, குணத்தை காட்டுங்க.
இங்கே பாருங்க, நான் ரொம்ப ரொம்ப சாதகம் பாரு.
எவ்வளோ சாதுவாக இருக்குண்ணா பிரதர்.
இங்கே பாருங்க, முன்னாடி காட்டுங்க. யாரோ முன்னாடி பிடிக்கிறாங்கன்னு பார்க்கட்டும்.
கா பிடிக்கவே இல்லைண்ணே.
யாருமே பிடிக்கிட்டே நல்லா கருங்காம்பில் ஹெவி சைஸ் மாடு. மிஷினில் வேணாலும் பேசிக்கலாம், கையில் வேணாலும் பேசிக்கலாம்.
அண்ணா வணக்கண்ணா.
ஆ வணக்கண்ணா.
அண்ணா உங்கள் பேருண்ணா?
என் பேர் வேல்முருகண்ணா.
அண்ணா எந்த ஊர்லேருந்து வாரீங்கண்ணா?
திருவண்ணாமலை மாவட்டம் மன்சராபாத் வில்லேஜ்ண்ணா.
சரி ஓகே. ரெண்டு மாடு மொத்தம் வாங்கியிருக்கீங்க.
ஆமாண்ணா.
ஹச்சப் கிராஸான மாடு தான் வாங்கியிருக்கீங்க.
ஆமாண்ணா.
வீட்டில் எத்தனை மாடு வச்சுருக்கீங்க?
வீட்டில் ஒரு பத்து மாடு இருக்குதுண்ணா.
என்ன மா என்ன விதமான மாடு வச்சுருக்கீங்க வீட்டில்?
நம்மளதுலலாம் நான் நாட்டு கிராஸ் மாடுங்கண்ணா.
நாட்டு கிராஸ் மாடு.
ஆமாண்ணா.
சரி, அருள் டைரி ஃபார்ம் எப்படி வந்தீங்கண்ணா?
நாங்கள் யூடியூப் ஃபாலோ பண்ணியிருந்தோண்ணா.
யூடியூப்ல எவ்வளோ நாள் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்கண்ணா?
நாங்கள் ஒரு ரெண்டு மாதமாக பார்த்துன்னு இருந்தோண்ணா.
ரெண்டு மாதமாக ஃபாலோ பண்ணிட்டீங்க.
ஆமாண்ணா.
சரி, வீடியோவில் பார்க்கும்போது மாடு எப்படி இருக்குங்கண்ணா?
ஆமாம், நல்லா தரமாக இருந்ததுண்ணா.
தரமாக இருந்துச்சு. நேரில் வரும்போதும் வீடியோவில் பார்க்க என்ன டிஃப்ரெண்ட் இருக்குது சொல்லுங்கள்.
ஒ ஒன்றும் டிஃப்ரெண்ட் இல்லைண்ணா, அதே குவாலிட்டி இருந்ததுண்ணா. பத்து பத்து லிட்டருக்கு மேலே கறவை கறக்கிற மாரி நாம் சொல்லியிருந்தோண்ணா.
அதே குவாலிட்டி இருந்து. ம் அதே மாதிரி பத்து லிட்டர் மேலே சொல்லியிருக்காங்க.
அதே மாதிரி நாங்கள் வாங்க. ஆமாண்ணா.
உங்கள் கணிப்பு எவ்வளோ கறவை இருக்கும்?
பத்து லிட்ரு வ தாராளமாக வரலான்னு.
ஆ க கண்டிப்பாக தாராளமாக வரலாம், அப்படி தானே?
ஆமாம் ஆமாண்ணா. வேலைக்கு மனசு பிடிச்சிருக்குண்ணா.
மனசுக்கு பிடிச்சிருக்கா? இது அவங்களா செலெக்ஷன் பண்ணா நீங்களா செலெக்ஷன் பண்ணீங்களா?
நல்ல நம்மளுடைய சொல்யூஷன் தான்ண்ணா.
உங்கள் செலெக்ஷன் தான்.
ஆமாண்ணா.
உங்கள் விருப்பப்படி தான் மாடு வாங்கியிருக்கீங்க.
ஆமாம் ஆமாண்ணா.
ஓகே ஓகே ஓகே, தேங்க்யூண்ணா.
இப்போ பார்க்குறவங்க பார்த்தீங்கன்னா செவலை செம்புத்தில் மோடி டைப்பில் அருமையான மாடுனா.
ம்
பெரிய மாட்டை சுட்ட கொம்பு இது.
ம்
இந்த மாதிரி நான் கண்ணு போகிறதுனா இருபது நாள் டைம் வரணும். இருபது நாள் இருபத்தஞ்சு நாள் ஆகும் கண்ணு போகிறதுக்கு.
பை வச்சா அந்த மாடோட தோரணம் தெரியும் என்ன பிரதர்?
மடி ஃபுல்லாக வச்சு தான் நான் கண்ணு போடு. மடி இப்போ கம்மியாக இருக்கு.
ம்
இருபத்தஞ்சு நாள் ஆகும்போது மடி ஃபுல்லாக வச்சு தான் கண்ணு போடும்.
ஓகே
தலையத்துல இருபது லிட்டர் கறந்த மாடு. இது ஹெவி சைஸ் மாடு.
ஓகே பிரதர்.
ஜெர்சியில ஹெவி சைஸ் மாடு, நல்லா நெய்க்கட்டான மாடு.
ம்
செவலை செம்புத்துல நல்ல தரமான கெடேரி.
ஓகே பிரதர்.
நாலு காம்பு கருங்காம்புல அமைஞ்சிருக்கு.
ம்
இந்த மாடு மடி வச்சாதான் மாடு பார்க்கறதுக்கு பவரா தெரியும். மடி கம்மியானால் பவர் பத்தாதான் மாடு பார்க்கறதுக்கு.
Okay brother.
நம்ம இடத்துல போய் இருபது நாள் கழிச்சு கண்ணு போறோம்னு நினைக்கிறவங்க தாராளமாக மாடு வாங்கிட்டு போகலாம்.
ம்
தொட்டி தீனி எல்லாத்துக்கும் அருமையா இருக்கு. எந்த பிரச்சனையும் கிடையாது. நெய்க்கட்டு மாடு இதெல்லாம்.
ஓகே பிரதர்.
ஹெவி சைஸ் மாடு. ஜெர்சியில டாப் குவாலிட்டியான மாடுனா.
ம்
இப்போ பார்க்கறது பார்த்தீங்கன்னா ஹச்எஃப் மாடு. அது ஹச்எஃப்ல கிராஸ் டைப்பான மாடு.
ஓகே.
கொம்பு பார்த்தீங்கன்னா மான் கொம்பு மாதிரி துளி துளி கொம்பு இருக்குது.
ம்
நல்ல குறுங்கால் டைப்ல ரெட்டை முதல் நல்ல தரமான கெடேரி.
நல்ல பட்டனுங்க அம்மனா பிரதர்.
பட்டன் காம்பு ரோஸும் கரு மிக்ஸ் ஆன காம்பு ஆறு புள்ளி கெடேரினா அது. இன்னும் பத்து வருஷத்துக்கு தாராளமாக வச்சிருக்கலாம்.
ஓகே பிரதர். ம்
கிளைமேட் ஆப்ஷன் நல்லா தாங்கக்கூடிய மாடு. ரெண்டு நேரம் கறவை இருபது லிட்டர் கறவை வரணும்.
ஓகே. ம்
மிஷின் வேணா பீசிக்கலாம், கையில் வேணாலும் பீசிக்கலாம்.
ஓகே.
சுழி சுத்த எந்த தப்பும் கிடையாது. நல்லா குறுங்கால் நல்லா எலும்பு கனமான மண் அது.
ம்
மடி வச்சாதான் மாடு பார்க்க பவரா தெரியும். கண்ணு போது இன்னும் இருபது நாள் டைம் ஆகும்.
ஓகே ஓகே பிரதர்.
நல்லா சதர்கட்டு மடியில் அமைஞ்சிருக்கு. தொங்கு மடி கிடையாது, சதர்கட்டு மடியில் அமைஞ்சிருக்கு.
ம்
குணத்துல தங்கமான மாடு, தொட்டிதையும் எதை போட்டாலும் சாப்பிடும்.
நல்ல கலர் என்ன பிரதர்?
நல்ல கலர்னா கருப்பலையில நல்லா கலர் பிடிச்ச கலர், எல்லாத்துக்கும் பிடிச்ச கலர் அந்த கெடேரி.
நல்ல லட்சணமான மாடுண்ணே. ம் ஓகே ஓகே.
பாருங்க, நல்லா மடி லூஸ் எல்லாம் பாருங்க, அவ்வளோ லூஸ் இருக்கு பாருங்க.
சுருக்கு காட்டுங்க.
இன்னும் இருபது நாள் ஆகும்போது ஃபுல்லாக எடுத்து தான் கண்ணு போடும். நல்ல குணமான மாடு பாருங்க.
ம் ஓகே.
இந்த பக்கம் கொஞ்சம் நீர் எப்படி இருக்கு பாருங்க, ஒரே மாதிரி தான் இருக்கும்.
நாலு காம ஒரு போல இருக்கண்ணே.
நாலு கம்பு அச்சில் ஊத்துனாப்புல இருக்கும்.
ஓகே.
நல்ல குணமானமான மாடு பாருங்க.
இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணா பிரதர்.
இன்னும் லூஸ் தோல் லூஸ் ஃபுல்லாக இருக்குது.
ஆ
ரெண்டு நேரமும் கறவை இருபது லிட்டருக்கு பயப்பட தேவையில்ல. தேவைப்படுற கூப்பிடுங்க, எடுத்துக்கலாம்.
ஓகே
ஓகே, நான் இப்போ பார்க்குற மாதிரி பார்த்தீங்கன்னா ஆல் பிளாக் டைப்னா ஆல் பிளாக்ல பியூர் ஜெர்சி கொம்பு டைப், கிளி கொம்பு டைப்ல அமைஞ்சிருக்கு.
ஓகே பிரதர். ம்
ரெண்டு நேரமும் கறவை இருபத்தஞ்சு லிட்டர் கறவை ஒரு நல்லா கருங்காமல் அமைஞ்சிருக்கு. பியூர் ஆல் பிளாக்னா வேற எந்த கலருமே கிடையாது.
ஓகே பிரதர். ஓகே.
ஹெவி சைஸ் மாடு, ரெண்டாவது ஈத்து மாடு தான். பல்லு ஆறு பல்லு.
ம்
காம்பு பார்த்தீங்கன்னா ஒரு அடிக்கு ஒரு காம்பில் அமைஞ்சிருக்கு.
ஓகே பிரதர்.
நரம்பு தாரை பார்த்தீங்கன்னா பிவிஸ் பைப் மாதிரி தான் நரம்பு தாரை இருக்கும்.
ம்
நல்ல குணமானமான மாடு. நாலு காம்பு அச்சில் ஊத்துனாமல் ஒரே மாதிரி தான் இருக்கும். நாலு காம்பு துளி கூட வித்தியாசம் இருக்காது.
ஓகே பிரதர். ஃபர்ஸ்ட் டைம் ஆடவங்க அந்த காரி மாடு விரும்புவாங்கண்ணே.
இந்த மாதிரி காரியமா நல்லா வாங்கி வாங்கிட்டு போவாங்கன்னா ஃபார்ம் டைப் போகிறவங்களும் வாங்கிட்டு போகலாம், வீட்டு யூஸ் தேவைப்படுறவங்களும் வாங்கிட்டு போகலாம்.
ம்
வயசு பார்த்தீங்கன்னா ஆறு பல்லு தான்.
ம்
நல்லா ரெட்டை முதல் நல்லா எலும்பு கனமான மாடு இது.
நல்ல குறுங்கால் மாடு என்ன பிரதர்?
குறுங்கால் டைப்பு நல்லா உடம்பு கணம்னா பெரிய மாட்டுக்கு இருக்கிற மாதிரி ஹெச்எஃப் மாடு ரெண்டு லட்ச ரூபா போட்டு மாட்டாங்கன்னா அந்த மாட்டுக்கு மடி செடி இது மாட்டு இருக்கணும்.
Okay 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 brother.
இருபத்தஞ்சு லிட்டர் தாராளமாக கறக்கூடிய மாடு. கண்ணு போதுன்னா ஒரு வாரம் டைம் இருக்கு.
இந்த மாடுலாம் நேர்ல பார்க்கணும் பிரதர்.
இதெல்லாம் நேர்ல பார்க்கணும்.
கருமாடு வீ கருப்பு கலர் மாடு நே நேர்ல வந்து அந்த அளவு தான்.
நம்மள்ட்ட வந்து பொதுவாக எல்லாமே நேர்ல வந்துருங்கண்ணா. எல்லாமே நேர்ல வந்து பார்த்து எடுத்துருப்பாங்க. எவ்வளவு லூஸ் இருக்கு பாருங்க.
ஓகே ஓகே பிரதர்.
நல்லா காம்பு பார்த்தீங்கன்னா ஒரு அடிக்கு ஒரு காம்புல அமைஞ்சு நல்ல குணமான மாடு.
ஓகே.
ரொம்ப நல்ல கருங்காம்பு, நரம்பு தரலாம் பாருங்க, அருமையா இருக்கும்.
ம் ஓகே ஓகே.
இருபத்தஞ்சு லிட்டர் கறவை நல்லா கொடுத்தா இருபத்தேழு இருபத்தெட்டு கூட கறவை வரும்.
ம்
நாம இருபத்தஞ்சு லிட்டர் கறவை அந்த மாதிரி சொல்லி விடணும். தேவைப்படும் கூடுங்க, எடுத்துக்கலாம்.
ஓகே அண்ணா வணக்கண்ணா.
ஓகே.
ஆ ஆ செல்வம்.
அண்ணா உங்கள் பேருண்ணா? அண்ணா எந்த ஊர்லேருந்து வரீங்கண்ணா?
மா சேலம்.
சேலத்துலேருந்து வரீங்க அப்படி தானே?
ம் ஆமாம்.
நீங்கள் எத்தனை மாடு நம்ம அருள் டைரி ஃபார்ம் வாங்கியிருக்கீங்கண்ணா?
இப்போ இது ஒன்று தான் ஃபஸ்ட்டு மாடுங்க.
ஒரு ஜெர்சி மாடு. வீட்டில் எத்தனை மாடு வச்சிருக்கீங்கண்ணா?
ஆ வீட்டில் ஒரு மாடு இருக்குங்க.
என்ன என்ன கலர் மாடு இருக்குண்ணா வீட்டில்?
அது கருப்பு வெள்ளை.
கருப்பு வெள்ளை.
ம்
சரி, வரும்போது எப்படி மாடு வாங்க நினச்சி வந்தீங்கண்ணா?
நாங்கள் யூடியூப்பில் பார்த்தோம்.
யூடியூப்ல பார்த்தீங்க, எப்படி என்ன கலர் மாடு வாங்க நினச்சி வந்தீங்க?
ம் ஏதோ ஒரு கலர் நம்மளுக்கு நல்ல மாடாக எந்த கலராக இருந்தாலும் சரி, நல்ல மாடாக இருந்தால் போதும்.
ம் நல்ல மாடு வாங்க நினச்சி வந்தீங்க. சரி, அருள் டைரி ஃபார்ம் எவ்வளோ நாள் வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க?
நாங்கள் இப்போ ஒரு ம் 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 ஐம்பது அறுபது மாட்டுக்கு பக்கமாக இருக்கு.
ஒரு வருஷம் பார்த்துட்டு இருக்கீங்க. சரி, மாடு இன்னைக்கு வாங்க வந்திருக்கீங்க. இங்கே எத்தனை மாடு இருந்துச்சு மொத்தம்? ஆ இருந்துச்சு.
ஆ இது வந்து கொஞ்சம் மாடு கொஞ்சம் சின்னதாக கலராக இருக்குது, நம்மளுக்கு பிடிச்ச மாடு.
இந்த மாடு உங்களுக்கு பிடிக்க காரணம் என்னங்கய்யா? குணம் எப்படி இருக்கு? குணம் குணம் எல்லாமே நல்லா இருக்கு.
குணம் நல்ல குணமாக இருக்குது. ஆ அதான்.
சரி, யார் மாடை பா நீங்கள் பார்க்கீங்களா அம்மா பார்க்காங்களா?
ஆ நான் தான் பார்ப்பேன்.
ஓ, நீங்கள் தான் பால் கறக்கிறது எல்லாமே நீங்கள் தான்.
நான் தான்
ஓ, இன்னும் எத்தனை மாடு வாங்கி வளர்க்கலாம்னு நினச்சிட்டு இருக்கீங்கய்யா?
இன்னொரு நாலஞ்சு மாடு வாங்கணும்.
ஒரு அஞ்சு மாடு பெரிய பண்ணையே ஆக்கணும் அப்படிங்கிற எண்ணத்துல தான் எய்மில் தான் இருக்கீங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
சரி, மற்ற மாடெல்லாம் எப்படி இருக்குது? இந்த மாடு வாங்கிருக்கீங்க, மற்ற மாடெல்லாம் எப்படி இருக்குங்க?
மற்ற மாடு ஆ வந்து மன திருப்தியாக இருக்குது.
நல்லா உங்கள் மன திருப்தி தான் வாங்கிட்டு போறீங்க. ம்
இது குணமனத்தில் நல்லா இருக்குதுன்னு சொன்னார்.
ம் நல்லா வாங்கிட்டு போகிறீங்க.
சரிங்க இது.
சரிங்க, ரொம்ப நன்றி.
இப்போ பார்க்குற பார்த்தீங்கன்னா செவல செம்பூத்துல கிராஸ் டைப்பான மண் அது.
ஓகே.
கொம்பு பார்த்தீங்கன்னா மீச கொம்பு, சின்ன சின்ன கொம்பு, நல்ல எலும்பு கனமான மண்.
ம்
கண்ணு பார்த்தீங்கன்னா இருபது நாள் டைம் இருக்கு.
ஓகே.
ரெண்டு நேரம் கறவை இருபது லிட்டர் கறவை வரணும்.
ம்
இப்போதான் மடி வைக்க ஸ்டார்ட் ஆயிருக்கு. இன்னும் இருபது நாள் ஆகும்போது தான் மடி ஃபுல்லாக விற்கும்.
ஓகே பிரதர்.
நல்லா ரோஸ் மடி ரோஸ் காம்பில் அமைஞ்சிருக்கு.
ம்
பல்லு பார்த்தீங்கன்னா அரை அரை கடையாக இருக்குது, அரை கடை அது இதெல்லாம் மடி வச்சாதான் மாடு பார்க்க பவராக தெரியும்.
இந்த மாதிரிலாம் மடி வச்சா தான் தோரணம் தெரியும் பிரதர். இல்லை ஹைட்டான மாடுண்ணா இது.
நல்லா ஹைட்டு வெயிட்டான மாடு.
ஓகே.
மழை பெஞ்சனால மாடெல்லாம் சேத்துலேயே படுத்துக்கிச்சு, வேற ஒன்றும் கிடையாது, அழுக்கா இருக்குது.
ம்.
நல்ல எலும்பு கனமான மாடு, ரெண்டு கால் அண்ணாங்கால் போட்டு மேய்ஞ்சிட்டு இருந்த மாடு, காட்டு மேய்ச்சல அந்த மாடு தான்.
எல்லா கிளைமேட்டும் தாங்கக்கூடிய மாடு.
எல்லா கிளைமேட்டும் தாங்கக்கூடிய மாடு, சுழி சுத்தம் தப்பும் கிடையாது.
ம்.
பத்து வருஷம் தாராளமாக வச்சிடலாம். நம்ம இடத்துல போய் இருபது நாள் கழிச்சு கண்ணு போகணும்னு நினைக்கிறோம், தாராளமாக மாடு வாங்கிட்டு போகலாம்.
Okay brother.
தேவைப்படுறோம் கூப்பிடுங்க, இடத்துல அப்போ ஸ்டாக் இருக்குண்ணா.
Okay brother.
ஓகேண்ணா. பார்க்குற மாதிரி பியூர் ரத்த சேவலை, ஜெர்சியில சிந்து டைப் கலந்த மாடு, நல்ல நெய்க்கட்டு மாடு, முழு முழுந்தான் இருக்கு.
ஓகே. ம்.
என்ன விட்டா என்ன விட அப்படி இருக்கணும் உடம்பு கணத்துல. நல்ல மடி செட்டு, ரெட் சிந்தியில கிர்ரு மிக்ஸ் ஆன மாடுனா.
நல்ல ரெட் சிந்தி கிராஸான மாடு என்ன பிரதர்? Okay brother.
ரெண்டு நேரம் கறவை பதினேழு பதினெட்டு கறக்கூடிய மாடு.
ம்.
நல்ல காம்பு பார்த்தீங்கன்னா பலூன் காம்பு, பீசுறதுக்கு பஞ்சு மாதிரி டைட் கிடையாது. காம்பு நல்லா சாஃப்டான காம்பு தான்.
ஓகே ஓகே. காம்பு பார்க்க தான் நீளம், ஆனா ஜம்முன்னு இருக்குண்ணே.
காம்பு பார்க்கறதுக்கு நீளமா இருக்கும், தொட்டு பார்த்தீங்கன்னா பஞ்சு மாதிரி இருக்கும், சீல துணி மாதிரி இருக்கும் காம்பு.
ம். ஓகே ஓகே பிரதர்.
ரெண்டு நேரம் கறவை பதினேழு பதினெட்டு கறவை கேரண்டி கொடுத்து அந்த மாடு கொடுக்குறோம்னா.
எசனை பேட்டு தரம் எல்லாமே சூப்பரா இருக்கும்.
எஸ்என்எஃப் ஃபேட்டுக்குலாம் அருமையாக இருக்கு, கள்ளிப்பால் மாதிரி தான் இருக்குது. அதெல்லாம் அப்படியே டீ கடைக்கணும் விற்க கொடுக்கலாம், இல்லை பால் சொசைட்டி ஊற்றினா நாற்பத்தஞ்சு ரூபாய் கம்மி வராது ஒரு லிட்டர் பால்.
ஓகே ஓகே பிரதர். அதே மாதிரி நேரடி கஸ்டமர் எல்லாம் விரும்பி பால் வாங்குவாங்கண்ணா பிரதர்.
இதெல்லாம் யார் வேணால் அந்த மாடு வாங்கிட்டு போகலாம். நைஸ் தோல் அமைஞ்சிருக்கு.
ஓகே ஓகே.
ஜெர்சி மாடு அது கிளிக்கொம்பு டைப்ல அமைஞ்சிருக்கு, செவல வெள்ளை கலரு, நல்ல எலும்பு, நல்ல நெய்க்கட்டு மண்ணு.
ம்.
அது குறுங்கால் டைப், நல்லா நெய்க்கட்டான மாடு.
ஓகே.
ரெண்டு நேரம் கறவை இருபது லிட்டர் கறவை வரணும்.
ம்.
இன்னும் கண்ணு போடுறதுன்னு பதினஞ்சு நாள் டைம் இருக்கு. ஃபுல்லாக மறிட்டு தான் கண்ணு போடும்.
நல்ல ரோஸ் காம்பு, ரோஸ் மட்டி.
ரோஸ் காம்பில் அமைஞ்சிருக்கு. நரம்பு தர பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, பைப் மாதிரி டபுள் சைடு ஒரே மாதிரி தான் அடி நரம்பு தர இருக்கும்.
ஓகே
நல்லா சின்ன மூஞ்சி, லட்சணமான கெடேரி.
ஓகே பிரதர்.
கட்டுத்தல கட்டினா லட்சணமா இருக்கு, பார்க்கறதுக்கு அழகா இருக்கு மாடு பார்க்கறதுக்கு.
ம்.
நல்லா கறக்க ரெண்டாயிரம் பதினேழு பதினெட்டு கறவை குறையாது.
ம்.
இன்னும் பத்து கண்ணு தாராளமாக வச்சாலும் எல்லா கிளைமேட்டும் அடாப்ட் அடாப்ட் ஆகிக்கணும். அந்த மாதிரிலாம் தேவைப்படுறவங்க வாங்கிட்டு போகலாம்னா எந்த பிரச்சனையும் கிடையாது.
ஓகே. ம்.
நான் இப்போ பார்க்குறோம் பார்த்தீங்கன்னா பியூர் ரத்த செவலைனா, செவலையில கொம்பு டைப்ல அமைஞ்சிருக்கு, செவலை வெள்ளை.
ம்.
இது செவலை அடிவேர் ஃபுல்லாக செவலை, மேலு செவலை கீழே அடிவேர் ஃபுல்லாக வெள்ளைனா.
ஓகே. ம். நல்ல எலும்பு கனமான மாடு.
நல்லா எலும்பு கனமான மாடு, இருபத்தஞ்சு லிட்டர் கறவை வரும். ஜெர்சி மாடு இது.
ஓகே ஓகே பிரதர்.
இன்னும் கண்ணு போகிறதுக்கு இன்னும் இருபது நாள் டைம் இருக்கு.
ஆ.
நல்ல தோல் லூஸ்லாம் ஃபுல்லாக இருக்குது, ரோஸ் காம்பில் அமைஞ்சிருக்கு.
ஜெர்சி மாடெல்லாம் அந்த காத்துல முட்டி அதிகமா இருக்குண்ணே.
ஜெர்சி மாடெல்லாம் காதுல முடி இருக்குன்னா நல்ல எலும்பு கணம் பாரு, ரெட்டும் போது நல்ல எலும்பு கணம் எப்படி இருக்கு பாருங்க.
ம்.
நல்ல போன் வெயிட்டான மாடு இது.
ஓகே.
நல்லா மடி ஃபுல்லாக வைக்க, தோல் லூஸ் பின்னாடி அவ்வளோ லூஸ் இருக்கு பாருங்க.
எஸ்என்எஃப் ஃபேட்லாம் சூப்பரா இருக்கணும் பிரதர்.
எஸ்என்எஃப் ஃபேட்டுக்கு அருமையாக இருக்கு. எல்லா கிளைமேட் அடாப்ஷன் நல்லா தாங்கக்கூடிய மாடுனா இது.
ம்.
பார்க்குற பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப்பும் ஜெர்சி மிக்ஸ் ஆன மாடு, கொம்பு டைப்பில் அமைஞ்சிருக்கு.
ஓகே.
நல்ல வெயிட்டு, நல்ல ஹைட்டுனா, நல்ல ஜெய்ஜாண்டிக்கான மாடு.
ம்.
லென்த் பாருங்க அவ்வளோ நீளம் இருக்கு பாருங்க மாடு.
ஓகே.
நல்ல மடி செட்னா பிரம்மாண்டமான மடி செட் வைக்கும்.
நல்ல நீளமான காம்பு, நல்ல கருங்காம்பு என்ன பிரதர்?
கருங்காம்பு நல்ல நீளமான காம்பு.
ம்.
மடியும் பார்த்தீங்கன்னா சதறு கட்டு மடியில் அமைஞ்சு, தொங்கு மடி கிடையாது, சதறு கட்டு மடியில் அமைஞ்சிருக்கு.
ஓகே.
இன்னும் கண்ணு போகுதுன்னா குறைஞ்ச பட்சம் ஆனால் பதினஞ்சு நாள் அவனை கண்ணு போடுறதுக்கு.
ம்.
ஃபுல்லாக மடி எடுத்து தான் கண்ணு போடும். தொட்டி தீனிக்கு அருமையான மாடு, எந்த பிரச்சனையும் கிடையாது. எதை போட்டாலும் சாப்பிடும்.
ஓகே.
ஃபேட்டஸ்னா அருமையாக இருக்கும். ஜெர்சி மிக்சிங்னால ஃபேட்டஸ்னா அருமையாக இருக்கணும்.
Okay brother, okay brother.
நல்ல காம்பு, நீள நீளமான காம்பு.
ம்
கறவை ரெண்டு நேரம் இருபத்தஞ்சு லிட்டர் கறவை வரணும்.
ம்
அண்ணா வணக்கண்ணா.
அண்ணா வணக்கண்ணா.
அண்ணா உங்கள் பேருண்ணா?
என் பேர் சுரேஷ்ண்ணா.
அண்ணா நம்ம ஊருண்ணா?
வாழப்பாடிண்ணா.
நம்ம அருள் டெய்ரி ஃபார்மில் எத்தனை வருட காலமாக நீங்கள் வண்டி ஓட்டிட்டு இருக்கீங்க?
வாழப்பாடி பக்கத்து. பதினஞ்சு வருஷமாக வண்டி ஓட்டிகிட்டு இருக்கிறோம்ண்ணா.
பதினஞ்சு வருஷ காலமாக வண்டி ஓட்டுறேன்.
ஆமாண்ணா.
ஃபுல்லாக மாடு வண்டி மட்டும்தான்.
மாடு மட்டும் தானே ஓட்டிக்கிட்டு.
என்ன விதமான மாடுகள் ஏற்றுவீங்கண்ணா நம்ம வண்டியில்?
ஆனால் எல்லா மாடும் சினை மாடு, கன்று மாடு, எல்லாம் பால் மாடு மட்டும்தான் நாங்கள் ஏற்றுறது.
வேறு எந்த மாடும் ஏற்ற?
வேறு எந்த மாடும் ஏற்ற மாட்டோம்ண்ணா.
ஓகே ஓகே. எப்போவுமே மாடு மாடு வண்டி.
மாடு தான் சுற்று வட்டாரத்தில் ஐம்பது அறுபது கிலோமீட்டர் சுற்றி மாடு வாங்கி போடுவாங்க.
ம் ம்
இந்த இந்த இடத்துல இருக்குன்னா இப்போ ஏற்றிட்டு வாம்பாங்க, நாங்கள் ஏற்றிட்டு வந்துடுவோம்.
ஓகே.
மறுபடியும் விற்றாங்கன்னா நாங்கள் எந்த ஏரியா, ஆந்திராலேருந்து கர்நாடகாலேருந்து கேரளா வரைக்கும், மெட்ராஸ், கன்னியாகுமரி, எந்த ஏரியா இருந்தாலும் கொண்டு போய் விட்டு வந்துடுவோம்.
தமிழ்நாடு ஃபுல்லாக கொண்டு போவீங்க. சரி, லாங்காக போனால் எப்படி கொண்டு போவீங்க என்ன அதை பற்றி சொல்லுங்கண்ணா.
எங்கேனாலும் கொண்டு போய். ஆனால் லாங்கு கொண்டு போனால் நாங்கள் ஒரு அடி ஒன்றரை அடிக்கு நார் போட்டுக்குவோம்னா முன்னாடி வைக்கப்புல் வச்சுக்குவோம், மேலே கேப்பில் வச்சுக்கிட்டு போயிடுவோம்.
ஓகேண்ணா. ம் ஓகே.
வழியில் லாங்கு போகும்போது இறக்கி ஒரு வீட்டில் நாங்கள் அங்கங்கே இடம் இருக்குது, எங்களுக்கு தெரிஞ்ச இடம் இருக்குது, இறக்கி அவங்க வீட்டில் தண்ணி காட்டி கொஞ்ச நேரம் படுக்க வச்சு, ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் படுக்க வச்சு மறுபடியும் லெட்டனை ஏற்றிக்கிட்டு கிளம்புவோம்.
ம் ம் ஓ, வைக்கல் வந்து முன்னாடி வச்சுருப்பீங்களா அப்படி?
மக்கியில் மட்டும் நாங்கள் எடுத்துகிட்டு போயிடுவோம்.
ஓகே ஓகேண்ணா.
நாங்கள் தவிடு தீவனம் முன்னாடி சாக்கில் போட்டு எடுத்துகிட்டு போயிட்டோம்னா ஒருத்தர்கிட்ட போகிற வழியில் ஒருத்தர்கிட்ட யார்கிட்ட ஒருத்தர் கேட்டு ஒரு பக்கெட் வாங்கி ஒருத்தர் கூட தண்ணி ஊற்றி கூட வச்சு கொண்டு போயிடுவோம்.
ம் ம்
சேஃப்டியாக கொண்டு போவோம், எதுவும் பயப்பட தேவையில்லை.
தேவை கிடையாது.
ஒரு அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம் நாங்கள் இறையில இறக்க மாட்டோம், ஒரே இடம் கொண்டு போயிடுவோம்.
ம் ம்
ஒரு பத்து மணி நேரம் பன்னெண்டு மணி நேரம் லாங்கு போகுதுன்னா ரெண்டு ஒரு இடம் இறக்கி தானே கொண்டு போவோம்.
ம் இறக்கி தான் கொண்டு போவீங்க.
ஆமாம்.
இப்போ பார்க்கும்போது ஜெர்சியில் சிந்து டைப் மிக்ஸ் ஆன மண் அது.
ஓகே.
நல்ல குறுங்கால் டைப் கலர் பார்த்தீங்கன்னா பியூர் ரத்த செவலையில செம்புத்து கலர் கலந்த மாதிரி இருக்கும்.
ம் ஓகே பிரதர்.
மீடியம் சைஸ் மாடு இது. சம்சாரிக்கு பொருத்தமான மண்ணா. கொஞ்சமாக தீனி போட்டாலும் வயிறு ரொம்ப நினைக்கிறோம், தாராளமாக மாடு வாங்கிட்டு போகலாம்.
ம்
ஆனால் நரம்பு தரலாம் பாருங்க, அடி போகிறோம், பால் தரம் இருக்கும்.
ஓகே.
இது இந்த மாதிரி மாடெல்லாம் மாட்டு செட்டே தேவையில்ல. இதெல்லாம் மழையிலையும் உள்ள வெயிலையும் உள்ள எந்த பிரச்சனையும் கிடையாது.
இல்லை சம்சாரி ஏச்ச மாட்டேண்ணா.
இது வீட்டு யூஸ்க்கு பொருத்தமான மாடு. கொஞ்சமாக தீர்மா வயிறு ரொம்ப நினைக்கிறோம், தாராளமாக வாங்கிட்டு போகலாம்.
ஓகே ம்
நல்லா ரெட்டவரி மடி செட்டில் அமைஞ்சிருக்கு. ரெண்டு நேரம் கறவை குறைஞ்சது ஒரு பதினேழு லிட்டர் கறவை பயப்பட தேவையில்லாம்.
Okay brother. Okay.
ரெண்டு நேரம் கறவை பதினேழு பயப்பட தேவையில்ல.
ம்
நல்ல காம்பு, பூங்காம்பு இது.
ஓகே.
பால் பீசதுக்கு அருமையாக இருக்கும்.
ம் நல்லா நிறமோட்டம்.
குணமானது நல்ல குணமானம்.
சுருக்கு எவ்வளோ காட்டுங்க பிரதர்?
நல்லா இந்த சுருக்கம் ஃபுல்லாகுதுன்னா ஒரு பதினஞ்சு நாள் அவங்க கண்ணு போகிறதுக்கு.
இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணா பிரதர்.
நல்ல சுருக்கம் ஃபுல்லாகுது.
ம் நிறமோட்டம் எப்படி இருக்குண்ணே?
நல்ல ரோஸ் காம்புல அமைஞ்சிருக்கு பாருங்க. நல்ல ரோஸ் காம்பு நரம்பு தரையும் பாருங்க. இப்போ வண்டியில அடி நரம்பு பாருங்க, பைப் மாதிரி எப்படி இருக்கு பாருங்க.
சூப்பராக இருக்குண்ணே.
ஃபுல்லாக நம்ம அடி எடுத்து தான் கண்ணு போகிறோம். ரெண்டு நேரம் பதினேழு லிட்டர் கறவை வரணும். தேவைப்படுறோம் கொடுங்க, எடுத்துக்கலாம்.
ஓகே.
இப்போ பார்க்குற பார்த்தீங்கன்னா பியூர் ரத்த செவலை, ஜெர்சியில பிறவி மொட்டை, நல்ல மாடு, குறுங்கால் டைப், நல்லா ரெட்டும் போது நல்லா லென்த்தான மாடுனா இது.
ம் ஓகே. ம்
ரெண்டு நேரம் கறவை தலையத்துல இருபத்தி மூணு லிட்டர் கறந்த மாடு.
ம்
இந்த போக நல்லா இருந்தால் இருபத்தஞ்சு லிட்டர் கூட கறவை வரும். நம்ம ரெண்டு நேரம் இருபத்தி ரெண்டு லிட்டர் சொல்லி கொடுக்கலாம் யாருக்கு வேணாலும்.
ஓகே.
நல்லா ரோஸ் காம்புல அமைஞ்சிருக்கு. மடி பார்த்தீங்கன்னா முன்மடி பின்மடி ஒரே மாதிரி இருக்கும்.
மட்டி எப்படி இருக்குண்ணே?
சுழி சுத்தம் எந்த தப்பும் கிடையாது. நல்ல காம்பு அரை அடிக்கு ஒரு காம்புல அமைஞ்சிருக்கு. டிசைன் நெய் கட்டு மாடுனா நல்லா பேக் வெயிட் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க மாடு.
நெய்க்கட்டான மாடு.
தோல் லூஸ் பாருங்க, மடி லூஸ் எவ்வளவு லூஸ் இருக்குன்ட்டு.
Okay okay brother.
இருபத்தி மூணு லிட்டர் தலையில கறந்த மாடு நம்ம இருபத்தி ரெண்டு லிட்டர் சொல்லி கொடுக்குறோம்.
ம்
நல்லா தீவனம் தான் இருபத்தஞ்சு லிட்டர் கூட கறவை வரும் அந்த மாடு. நம்ம எந்த அளவுக்கு தீவனமோ அந்த அளவுக்கு தான் கறவை.
ஓகே ஓகே.
நல்லா இங்க பாரு, தோல் லூஸ் பாருங்க எவ்வளவு லூஸ் இருக்கு பாருங்க.
இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணே பிரதர்.
ஃபுல்லான மடிட்டு தான் கண்டு போடும்.
நான் இப்போ பார்க்க பார்த்தீங்கன்னா செவலை செம்பூத்து வெள்ளை ஜெர்சியில் சிந்து கிராஸான மாடுண்ணா இது.
ஓகே.
நல்ல மீடியம் சைஸ் மாடு, நல்ல எலும்பு கனமான மாடு, நல்ல உடசல் மாடுண்ணா இது.
ம் ம் ம்
நம்ம எந்த அளவுக்கு தீங்குமோ அந்த அளவுக்கு இந்த மாடு கறவை வரணும். கறி ஏறாது, நல்லா கறக்கும்.
ஓகே. ம்
ரெண்டு நேரம் இருபது லிட்டர் கறவை வரும்னு கண்ணு போதும் பத்து நாள் டைம் இருக்கு. சுழி சுத்தம் எந்த தப்புல தெளிவான மாடு இது.
Okay brother.
நல்ல கலர் பார்த்தீங்கன்னா செவலை செம்பூத்து வெள்ளை மூணு கலர் மிக்சிங்கான மாடுனா.
ம் நல்லா ரோஸ் காம்பு வேறண்ணே.
நல்ல ரோஸ் காம்புல அருமையான கிடையாது.
உடசல் மாடு என்ன பிரதர்?
நல்ல உடசல் மாடு.
ம்
நம்ம தீனி எந்த அளவுக்குமோ அந்த அளவுக்கு கறவை எதிர்பார்த்துக்கலாம்.
ஓகே.
இன்னும் அந்த மாடு பதினஞ்சு நாள் ஐம்பது ஃபுல்லா மடி எடுத்து தான் கண்ணு போடும்.
ம்
நல்ல சதக்கட்டு மடியில் அமைஞ்சிருக்கு.
ஓகே.
ஃபுல்லா முன்மடி பின்மடி ஒரே மாதிரி எடுக்கிறதெல்லாம் நல்லா ஊசிக்காம உங்க தோல் லூஸ் பாருங்க, எவ்வளவு லூஸ் இருக்கு பாருங்க.
நல்லா ஊசி காம்புனா பிரதர், இவ்வளவு சுருக்கு இருக்குண்ணே. ஓகே.
நல்ல கொம்பு பட்டி பார்த்த கொம்புல அருமையான கெட்டியர்னா அது.
ம்
நான் பார்க்குற பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப்ல கிராஸ் டைப்பான மண்ணா இது.
ஓகே.
கொம்பு டைப்ல நல்ல கலர் பேட்சான மண்ணா இது.
ம்
பிளாக் அண்ட் ஒயிட் ஈக்குவலா இருக்கும். நல்ல கலர் பார்க்கறதுக்கு அருமையா இருக்கணும். அது கலர் அட்ராக்ஷன் சூப்பராக இருக்கும் அந்த மாடு.
ஓகே பிரதர். ம்
நல்லா கொம்பு டைப்ல அமைஞ்சிருக்கு.
ம்
ரெண்டு நேரமும் கறவை தலையத்துல பதினேழு லிட்டர் கறந்த மாடுனா அந்த மாடு பார்த்தீங்கன்னா சதர் கட்டு மடி ஆம் மடியில் அமைஞ்சிருக்கு.
ஓகே பிரதர்.
மடி வெளியே தெரியாது. நம்ம எந்த அளவுக்கு தீனுமோ அந்த அளவுக்கு கரை வரும்.
சரட்டை மடின்னு சொல்லுவாங்க, ஆமா மடின்னு சொல்லுவாங்க.
ஆம் மடி மாதிரி இருக்கும்.
ம்
மடி வெளியே தெரியாது. நல்லா கறவை கறவைக்கு அருமையான மாடு அது.
ஓகே.
பட்டன் காம்புல ரோஸும் கருப்பும் மிக்ஸ் ஆன காம்புல அமைஞ்சிருக்கு.
ம் ம்
நல்ல குணமானமான மாடு. நல்ல எலும்பு கணத்துல குறுங்கால் டைப் நல்ல எலும்பு கணமான மாடு அது.
Okay brother. Okay brother.
நல்ல கலர்லயே சுழி சுத்தம் தப்புல தெளிவான மாடு.
நல்ல ரோஸ் காம்புனா பிரதர்.
நெத்தியில ஒரு சுழி, நடுமுல ஒரு சுழி. நல்ல ரோஸ் மட்டும் ரோஸ் காம்பு கருங்காம்புல அமைஞ்சிருக்கு.
Okay brother.
நான் பாக்குற மாதிரி ஜெர்சி மாடு அது.
ம்
நல்ல கலர் பார்த்தீங்கன்னா செவலை செம்புத்து வெள்ளை மூணு கலர் கலந்த மாடு.
ஓகே.
நல்லா பால் கொம்புல அமைஞ்சு சின்ன சின்ன கொம்பு பால் கொம்புல அமைஞ்சிருக்கு.
ம்
நல்ல ரோஸ் மட்டி ரோஸ் காம்புனா ரெண்டு நேரம் கறவை இருபத்தி மூணு லிட்டர் கறவை வரும்.
ம் ம்
கண்ணு போதுன்னு பத்து நாள் டைம் இருக்கு.
ஓகே.
இது பால் தர பார்த்தீங்கன்னா அடி நெஞ்சாங்குழியிலேருந்து பைப் மாதிரி இருக்கும்.
ம்
எந்த மாட்டுக்கும் இந்த மாதிரி பால் தர்றதுக்கு இந்த மாட்டுல இருக்குதுன்னா ஹெவி சைஸான மாடு இது.
ம் ஓகே.
ஜெர்சியில நல்லா டாப் குவாலிட்டியான மாடு.
ஆ
மாடு நல்லா சுறுசுறுப்பான மாடுனா கட்டுதல கட்ட லட்சணமா இருக்கும்.
ஓகே பிரதர். ஓகே பிரதர்.
பா தூங்கி எஞ்சி தூங்கி எஞ்சி மாட்டை பார்த்தா லட்சணமா இருக்கும்.
நல்லா வெட வெட நிற்கக்கூடிய மாடு.
கலர்லயோ மடி செட்டையோ காம்பு வரிசையில யாரும் எந்த குறையும் சொல்ல முடியாது. பாருங்க நல்ல மடி ரெட்டரி மடி செட்னா இப்படி தானே இருக்கணும்.
ஓகே பிரதர். மட்டி சட்டை காட்டுங்க எப்படி?
பாருங்க நல்ல ரெட்டரி மடி செட் ரோஸ் காம்புல அமைஞ்சிருக்கு.
இந்த ரெட்டவரி மட்டி என்ன பிரதர்?
பஞ்சு மாதிரி இருக்கும் காம்பு.
காமுக்கான இட்டேவல் எப்படி இருக்குண்ணே?
காம்பு அரட்டிக்கு ஒரு காம்பு. பால் பீசதுக்கு அவ்வளவு சாஃப்டா இருக்குது. நான் பாக்குற மாதிரி பார்த்தீங்கன்னா செவலை வெள்ளனா இது.
ம்
பியூர் ஜெர்சி ஒரிஜினல் பிரீடு மாடு இது.
Okay brother.
கிளி கொம்புல சின்ன சின்ன கொம்புல நெத்தியில அழகான ஒரு வெள்ளை.
ம் ம்
கட்டுத்தல்ல மாட்டை கட்டி தூங்கி ஏஞ்சி லட்சி தூங்கி ஏஞ்சி மாட்டை பார்த்தா லட்சுமி நிக்கிற மாதிரி இருக்கணும். முக லட்சணம் அப்படி அப்படி லட்சணம் தான்.
நல்ல சதுரகட்டு மடி.
நல்ல சதுர மட்டும் இந்த மாடு முகத்துக்கே பணம் தரணும்.
ஓகே.
நெத்தியில அழகான வெள்ளை, நல்ல கிளி கொம்புல அமைஞ்சிருக்கு.
ம் ம்
நல்ல நைஸ் தோல் நெய்க்கட்டான மாடு. ஒரு இடத்துல எலும்பே தெரியாது, முழு முழு இருக்கும். என்ன விட்டா என்ன வட்டியும்.
Okay brother.
மடி செட்டு பிறகு ரோஸ் மடி ரோஸ் காம ரெட்டரி மடி செட்டில் அமைஞ்சிருக்கு.
நர மட்டும் பட்டையை கலப்புதுன்னா பிரதர்.
நல்ல நரம் போட்டா நல்ல மாட்டுல நூறு பேர் இந்த மாட்டை பார்த்தாலும் யாரும் குறை சொல்லக்கூடிய மாடு இது கிடையாதுண்ணா.
இல்ல முகலட்சணமான மாடு.
சின்ன மூஞ்சில அருமையான கெட்டி ஜெர்சியில டாப் குவாலிட்டியான மாடு, பியூர் ஜெர்சி மாடு இது.
ஓகே பிரதர். ம் எஸ்என்எஃப் ஃபேட்டு எதுக்குமே பயப்பட தேவையில்ல.
எஸ்னா ஃபேட்லாம் அருமையா இருக்கு, எந்த பிரச்சனையும் கிடையாது.
ஓகே.
நல்லா நைஸ் தோல் அமைஞ்சிருக்கு.
ம்
நல்ல மட்டி பாருங்க, முன் மடி பின் மடி ஒரே மாதிரி இருக்கும்.
நர முட்டை எப்படி இருக்குண்ணே?
அப்புறம் அடி நரம்புலாம் பாருங்க அங்க ஃபுல்லா இருக்குது.
பட்டையை
காம்பும் பார்த்தீங்கன்னா அரை அடிக்கு ஒரு காம்புல அமைஞ்சிருக்கு. ரோஸ் காம்பு. மிஷின்ல வேணாலும் பேசிக்கலாம், கையில வேணாலும் பேசிக்கலாம்.
ஓகே
பார்த்தீங்கன்னா பியூர் மோட்டி டைப்ல பஞ்சாப் பிரீட்னா இது.
Okay brother.
Colour பார்த்தீங்கன்னா நொக்ரா டைப்னு சொல்லலாம்னா பியூர் பஞ்சாப் பிரீடு இது.
ம். ம்.
இந்த மாடு கண்ணுட்டியே பார்த்தீங்கன்னா எழுபதாயிரத்துக்கு வாங்கியிருக்காங்க இந்த மாடு.
Okay brother.
பிறந்த ஆறு மாசத்துக்கு கண்ணுல எழுபதாயிரத்துக்கு இந்த மாடு இந்த கண்ணுட்டி வாங்கினாங்கன்னா தலை தலையத்துல இருபத்தஞ்சு லிட்டர் கறந்துருக்கு.
அப்படி இருந்ததுன்னா ஆ.
நம்ம உள்ளூர் லோக்கல்ல ஒரு இருபது கிலோமீட்டர்ல இந்த மாடு இந்த மாடு தான்.
Okay okay okay.
நல்ல மோட்டி டைப்ல ஹெவி சைஸ் மாடு.
ம்.
கலர் பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர், ஒயிட் மெஜாரிட்டியான மாடு.
ம்.
இன்னும் பத்து வருஷம் தாராளமா வச்சிடலாம். வயசு ஆறு பல்லு.
மட்டி செட்டு எல்லாம் எப்படி இருக்குண்ணே?
நல்ல ரோஸ் மாடு, கருங்காம்பல அமைஞ்சிருக்கு.
இந்த மாடெல்லாம் பார்த்தோன்னே செலவு வாங்கிடுவாங்க பிரதர்.
இதெல்லாம் கலருக்கு ஆசைப்பட்டு வாங்கிட்டு போவாங்க அந்த மாடெல்லாம்.
ஓகே.
நான் பார்க்குற பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப்ல மோடி டைப்பான மாடு, பிரீடு மோட்டி டைப்னா இது.
பிரம்மாண்டமான மாடு என்ன பிரதர்?
நல்ல பிரீடு, ஹெவி சைஸ் மாடு, நல்ல பிரம்மாண்டமான மடி செட்டு, ரோஸ் மடி, ரோஸ் காம்பல அமைஞ்சிருக்கு.
ம்.
ரெண்டு நேரமும் இருபத்தஞ்சு லிட்டர் கரை ஒரு கேரண்டி கொடுத்து அந்த மாடை கொடுக்குறோம்.
ஓகே பிரதர். Okay brother.
Heavy size மாடு, குறுங்கால் டைப்ல நல்லா எலும்புகணம், நல்லா உடம்பு கனமான மண்ணா இது.
ம். மாடு எப்படி இருக்குண்ணே?
நல்ல முக சின்ன மூஞ்சில அருமையான மண், நெத்தியில் அழகான வெள்ளை, சின்ன மூஞ்சில பார்வைக்கு அருமையான கிட்டேரி இது.
பார்க்க அப்படி தோரணையா இருக்குண்ணே பிரதர். ஆ. Okay okay brother.
நல்ல அரட்டிக்கு ஒரு காம்புல பத்து வருஷம் தாராளமா வச்சிருக்கலாம்.
ம்.
அதெல்லாம் பத்து வருஷம் நான் பத்து கண்ணு தாராளமா போனப்போ ஆறு பல்லு ரெண்டாவது கண்ணு மாடு தான் இது.
ஓகே பிரதர். ஓகே brother.
இன்னும் பத்து கண்ணு தைரியமா வச்சிருக்கலாம் அந்த மாட்டை.
ஆ ஓகே. மாடுனா எப்படி இருக்கணும்ண்ணே?
நல்ல முக லட்சணம் பாருங்க, சின்ன மூஞ்சி லட்சுமி மாதிரி இருக்கும் மாடு. நான் பார்க்கும் போது ஜெர்சியில கிராஸ் டைப்பான மாடு, பியூர் ரத்த சேவல பிறவி மொட்டி டைப்பான மாடு இது. நான் பார்த்தீங்கன்னா கண்ணு போட்டிருக்கு, இப்பதான் கண்ணு போட்டு ஒரு ஒரு மணி நேரம் கண்ணு காலை கண்ணு போட்டிருக்கு.
ஓகே.
சீம்பால் இப்போ ஏழு லிட்டர் பால் பீசி ஆச்சுப்பா. மடி ஒழுதுட்டே சீம்பால் ஏழு லிட்டர் பீசி ஆச்சுன்னா நல்ல ஹெவி சைஸ் மாடு, நெத்தியில் அழகான வெள்ளை, ஜெர்சியில சிந்து டைப் மிக்ஸ் ஆன மாடு.
ஓகே பிரதர். ம். ஓகே.
பேட்டர்ஸ்னா அருமையா இருக்கும். வெயில் மழை பண்ணி எல்லா கிளைமேட்டும் அடாப்ட் ஆகிக்க மாட்டான். அது நல்ல குணமானமான மாடு, ரெட்டை வரி மடி செட்டில் அமைஞ்சிருக்கு.
ஓகே ஓகே. ம்.
நரம்பு தரலாம் பாருங்க எப்படி ஒரு பைப் மாதிரி நரம்பு தர இருக்கும். ரோஸ் காம்பில் அமைஞ்சிருக்கு.
ஓகே.
மிஷின்ல வேணாலும் பேசிக்கலாம், கையில வேணாலும் பேசிக்கலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது.
ம்.
நல்ல குணமானம். ரெண்டு நேரம் கறவை இருபது லிட்டர் கறவை வரணும்.
நல்லா நிறம் மட்டும் எப்படி இருக்குண்ணா பிரதர்?
நரம்பு தரலாம் அருமையா இருக்கு. இப்பதான் கண்ணும் போட்டுருச்சு.
ஓகே.
போனோன்னு ரெடி பால் இருக்குது. சீம்பால் மாடு இது.
ம்.
சீம்பால் ஏழு லிட்டர் பீசி ஆச்சுன்னா அது.
ம்.